வணக்கம், இது Marupakkam. வணக்கம் இந்திரகுமார்.
சார் வணக்கம் சார். ரொம்ப நாள் கழிச்சு Marupakkam நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கிறோம் சார்.
ஆமா, ஒன்னொன்னா ஓரமாக ஒதுங்கி இருந்த ஒவ்வொன்றுக்கும் உயிர் கொடுத்து உள்ள உள்ள மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ள கொண்டு வந்து போடுறதுக்கு முயற்சி செய்யறேன் அப்படின்னு வச்சு
அதே போல அதற்கான ஆடியன்ஸோட ரிசப்ஷனும் ரொம்ப நல்லா இருக்கு சார். நம்ம இடையில பேசின மனிதா மனிதா 16,000 போயிருந்தது. நேத்து நீங்க பேசுனது ஒரு 1 lakh போயிருந்தது. அதுக்கப்புறம் இந்த வாரத்திலே இன்னொரு மனிதா மனிதாவும் நீங்க பேசுனது மனிதா மனிதா Marupakkam அது ஒரு 1 lakh போயிருந்தது. இந்த வியூஸ் வந்து ரொம்ப நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு சார்.
வர ஆரம்பிச்சிருக்குது. எல்லாம் உங்களை மாதிரி இளைஞர்களுடைய வழிகாட்டுதல் தான் காரணம். ஐயா ஏன் கும்பிடுறீங்க?
நம்ம கண்டென்ட்டுக்கு போயிடலாம் சார். நம்ம கண்டென்ட்டுக்கு போயிடலாம் சார்.
உண்மை. சரி சரி சரி
வேணாம் சார், அதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நீங்க திட்டு வாங்கும் போது மறுபடியும் எங்களையும் சேர்த்து அடிப்பாங்க சார்.
சரி, ரொம்ப பாதுகாப்பா இருக்கீங்க. ரைட்டு.
மொத அடி நாங்க தான் வாங்குவோம்
இப்படி சனாதன ஒழிப்பு மாநாட்டுல துணை முதலமைச்சர், அப்போது அமைச்சராக இருந்த உதயநிதி வந்து பேசியது தொடர்பான வழக்கு வந்து அப்படி பல இடங்கள்ல இருந்தது. அதை எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து சேர்த்து வழக்காடிட்டு இருக்கிறாங்க. இன்று உச்சநீதிமன்றத்துல அது தொடர்பான விசாரணை நடந்திருக்கிறதாக தெரியுது. அதை பற்றி தகவல் சொல்ல முடியுமா?
சார். இன்றைக்கு ஆக்சுவலா அந்த வழக்கு வந்து இன்னும் விசாரணைக்கே போகல சார். எப்படி விசாரிக்கலாம் அப்படின்றத வந்து 25 ஹியரிங் போட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சார். வாய்தா வாய்தாவா போட்டு பல இடங்கள்ல அவர் மீதான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் சார். உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர்னு எல்லா இடங்கள்லயும் வழக்கு இருக்கு. உதயநிதி தரப்புல இருந்து ஆர்டிகல் 32 மூலமா ரிலீஃப் கேட்டு போறாங்க சார். அதாவது ஒரு தனிநபரினுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக உச்சநீதிமன்றத்தை நேரடியாக நாடுவதற்கான அந்த அரசியலமைப்பு சட்ட வழிமுறையை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தை நாடுறாங்க. கேட்டது ஒரே ஒரு சின்ன ரிலீஃப் சார். எல்லா இடத்துலயும் எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த எல்லா எஃப்ஐஆரையும் ஒன்னா ஒரு இடத்துல வச்சு விசாரிங்க. அதே நேரத்துல அந்த விசாரணையை குவாஷ் பண்ண சொல்லியோ அல்லது என்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க சொல்லியோ அல்லது மன்னிப்பு கேட்டோ நான் இங்கு வரவில்லை, ஒரே இடத்தில் அனைத்தையும் வைத்து விசாரிக்க கோரி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் ரொம்ப கமிட்டடா நம்முடைய துணை முதலமைச்சர் தரப்பிலிருந்து அந்த வழக்குல வந்து இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை முடிவு செய்வதற்கு உச்சநீதிமன்றம் கிட்டத்தட்ட 25 ஹியரிங் இன்னும் முடியல சார் அந்த வழக்கு. மாறாக ஏற்கனவே ஒரு இன்ட்ரீம் ரிலீஃப் கொடுத்தாங்க, புதிய வழக்குகளை இனிமேல் எங்களை கேட்காமல் பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அந்த ரிலீஃபை வந்து திருப்பி என்ஷூர் பண்ணியிருக்கிறாங்களே தவிர இன்றைக்கு புதிய அப்டேட் நடக்கல. ஆனால் இந்த வழக்கினோட போகிற போக்கு வந்து ரொம்ப விசித்திரமானதா இருக்கு சார்.
ஏன்னா இந்த வழக்கை வந்து நீட்டித்து கொண்டே போவது அப்படின்றதனுடைய காரணம் அப்படின்றது புரியல சார். ஒரு வழக்கு விசாரணைக்கே நகர்த்தப்படாமல் நீட்டித்து கொண்டே போவது அப்படின்றத இடி வழக்குல நம்ம பார்த்தோம். ஆனா டெஃபமேஷன் வழக்குகளை பொறுத்தவரையில அது பெரும்பாலும் வந்து சைலண்டா இருக்கும், அதுக்கப்புறம் வாபஸ் வாங்கிடுவாங்க. ஆனா இந்த வழக்கு அப்படி அல்ல, அந்த மாறாக இழுத்து கொண்டே போகப்படுகிறது. இதை விசாரிக்கக்கூடியவர் வந்து India வினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா வந்து விசாரித்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே பல்வேறு PMLA ED வழக்குகள்ல இழுபறி செய்யப்படுகின்ற வழக்குகளை வந்து நேரடியாக கண்கூடாக சாட்சியாக பார்த்தவர் அவர். அது வந்து சந்திரசூட் அமர்வுகளையாக இருக்கட்டும் அல்லது மற்ற அமர்வுகளையாக இருக்கட்டும், ஒரு மூத்த வழக்கறிஞர், மூத்த நீதிபதியாக அவர் இது மாதிரி பல வழக்குகளை சந்தித்து விட்டு தான் வந்திருக்கிறார். அவருடைய அமர்வில் இந்த வழக்கு வந்து இவ்வளவு காலம் இழுத்து கொண்டே போவது அப்படின்றது வந்து ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாக ஒரு சிலருக்கு தோன்றலாம். ஆனால் இந்த இழுபறி தான்.
இல்ல, எல்லா வழக்கு இதே மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய வழக்குகள் வந்து வெவ்வேறு இடங்கள்ல போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே ஒரே இடத்துல டெல்லி ஹைகோர்ட்டுக்கோ அல்லது நேரடியாக உச்ச நீதிமன்றத்துக்கோ வந்து நேரடியாக விசாரணை எல்லாம் நடந்திருக்குது தானே. இதுக்கு எதுக்கு அதை டிசைட் பண்றதுக்கே இவ்வளவு ஹியரிங்?
எஸ் சார், அதுதான் சார் இப்ப மேட்ரு. இது எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துக்கு மாத்திட்டா ட்ரையல் ப்ரொசீட் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஆதாரங்களை திரட்டுவதற்கு எந்த தேவையும் இல்லாத ஒரு வழக்கு. ஒரு பொது மேடையில் பேசப்பட்ட ஒரு காணொளி, அந்த காணொலியினுடைய டிரான்ஸ்கிரிப்டை இந்த இங்கிலீஷ் Tamil எடுக்க போறாங்க, அதை இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்க போறாங்க, தேவைப்பட்டா ஹிந்தியில மொழிபெயர்க்க போறாங்க, மொழிபெயர்த்து நீதிபதிகளுக்கு கொடுக்க போறாங்க, அதை அவங்க பார்க்க போறாங்க, அதை முன்வைத்து விசாரிக்க ரெண்டு தரப்பையும் விசாரிக்க போறாங்க, தீர்ப்பு எழுத போறாங்க. இது ரொம்ப சிம்பிளான அல்லது எளிமையாக முடிய வேண்டிய ஒரு நடைமுறை. அப்படி இது விசாரணை கட்டத்துக்கு போய்விட்டால் இதை நடத்தி முடிக்கணும், இல்லைன்னா நிலுவையில போடணும். அதுல வாய்தா போடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு சார். அப்ப இந்த வழக்கை இழுத்தடிப்பது அப்படின்றது வந்து எதற்காக இழுத்தடிக்கிறார்கள் அப்படின்னா, இப்ப நம்ம கேட்டது வந்து ஒரே இடத்துல விசாரிக்க சொல்லி, அப்ப அதை அவங்க விசாரிக்க மறுக்கிறாங்க. விசாரிக்க மறுப்பதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, இந்த வழக்குல வந்து நான் இப்பதான் நம்ம டெல்லி செய்தியாளர் நிரஞ்சன்,
இல்ல, மறுக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? அது இன்னும் முடிவு செய்யாம இருக்கிறாங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமாங்க சார், ஆமா ஆமா அப்படின்னு சொல்லலாம், ஆமாங்க சார். அப்புறம் இப்பதான் சார் நான் பேரலைக்காக நம்ம டெல்லி செய்தியாளர் நிரஞ்சன் அவர்களை பேட்டி எடுத்தேன். அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாரு. ஒரு போட்டி இருக்கு, பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த பாஜக இந்து முன்னணி நிர்வாகிகள் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். எந்த மாநிலத்துல இது ப்ரொசீட் ஆச்சுன்னா அந்த மாநிலத்துக்கு கிரெடிட் கிடைக்கும் அப்படின்னு மாநிலங்களுக்கு இடையில பாஜகவுக்கு இடையில ஒரு போட்டி இருக்கு. ரெண்டாவது, இதை வைத்து வட India வில் காங்கிரசுக்கு எதிராகவும் India கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எதிராகவும் பிரச்சாரம் செய்வதற்கு ரொம்ப ஈஸியானதாக இருக்கிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு ஊர்லயும் வந்து அதாவது நாம நினைத்து பார்க்க முடியாத சின்ன சின்ன ஊர்களில் கூட இந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் Tamilnadu ல இருக்கிறாரு, அவர் இந்த மாதிரி கருணாநிதி பேரன், இந்த மாதிரி ஸ்டாலின் பையன், அவர் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாரு, நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இவங்க எல்லாம் நம்ம ஊருக்குள்ள புகுந்து நம்ம கோயிலை பூரா அழிச்சிருவாங்கன்ற அளவுக்கு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க சார். நம்ம வந்து ஒரு மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து இங்க வந்து கான்கிரீட்டான ஒரு ஆதாரங்களோட நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறோம். ஆனா நாம ஏதோ தைமூரை போலவோ அல்லது செங்கிஸ்கானை போலவோ மலை கடந்து நாடு கடந்து பாலைவனம் கடந்து ஆறு கடந்து அந்த ஊரையெல்லாம் போய் நாம் சூறையாட போவது போன்ற பிரச்சாரத்தை அவர்கள் செய்கிறார்கள். அப்போ தமிழர்களுக்கு எதிரான ஒரு பிரிவினைவாத உணர்வை பேசி போலியான ஒரு இந்துத்துவ மயமாக்கலையும் இந்திய மயமாக்கலையும் ஒன்று திரட்டுவதற்கான வேலையை இதன் மூலமாக அவங்க செய்ய முடியுது. அதனால இந்த வழக்கை வந்து எவ்வளவு காலம் இழுத்து கொண்டிருக்கிறார்களோ அவ்வளவு காலம் இதை வைத்து அவங்க மைலேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்ற அந்த பொலிட்டிக்கல் இன்டென்ஷன் வந்து இதுல ரொம்ப கிளியரா தெரியுது சார். இன்னொன்னு இதுக்கான ஆதாரமா இன்றைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு, இந்த வழக்கு வந்து ஒன்னா விசாரிக்கலாமா வேண்டாமான்றது. அப்ப ஒன்னா விசாரிப்பதற்கான முன்னுதாரணங்களை MP வில்சனும் அபிஷேக் மனு சிங்வியும் முன்வைக்கிறாங்க. விசாரிக்க தேவையில்லை, ஒன்னா விசாரிக்க தேவையில்லைன்ற உதாரணங்களை வந்து துஷார் மேத்தா கோட் பண்ணணும். மாறா அவர் என்ன சொல்றாருன்னா, சஞ்சீவ் கண்ணாவை மிரட்டுறாரு சார். என்னன்னு மிரட்டுறாருன்னா, நாளைக்கு வந்து இதே மாதிரி யாரோ ஒரு,
அப்படிலாம் சொல்லலாமா? உச்ச நீதிமன்றத்துல நடக்கிற
நான் சொல்லல சார், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்களே புலம்புறாங்க சார். அங்க சுப்ரீம் கோர்ட் வளாகத்துல போய் நின்னோம்னா அந்த ஆள் போய் மிரட்டிட்டு இருக்கிறான், போய் கேட்டுட்டு வாங்க அப்படின்ற அளவுக்கு இருக்கு சார் அந்த பேசப்பட்ட வார்த்தைகள். அவர் சொலிசிட்டர் ஜெனரலா இருந்து கொண்டு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி, பொதுவாகவே அந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை வந்து ஒரு பவர்ஃபுல்லா டீல் பண்றதை பார்க்க முடியும். ஏன்னா அவங்க வந்து சொலிசிட்டர் ஜெனரல், அட்வொகேட் ஜெனரல் அப்படின்ற ஒரு பொசிஷன்ல வந்து சேர்ந்துடுறாங்க. அப்ப அவங்களும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் மிஷினரியின் ஒரு அங்கமாக அவங்க தைரியமா பேசுறாங்க சார். அதை வந்து ஒரு மிரட்டல் தொனியில அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நாளைக்கு ஒரு வேளை இவர் வந்து துணை முதலமைச்சரா இருந்துகிட்டு இப்படி எல்லாம் பேசுவாரு, இதை நீங்க ஆதரிக்கிறீங்க, அப்ப நாளைக்கு யாரோ ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் முஸ்லிம் மதத்தை அழிக்க வேண்டும், ஏதோ ஒரு மதம் அது முஸ்லிம் மதத்தை அழிக்க வேண்டும் என்று அவர் பேசிவிட்டால் அதையும் நீங்க ஆதரிக்கணும் அப்படின்னு ஜட்ஜஸுக்கு வந்து போய் இவர் வந்து கழுத்துல ஸ்க்ரூ பண்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சாரு. ஆனா சஞ்சீவ் கண்ணா தெளிவா சொல்லிட்டாரு, இப்ப எதுக்குங்க மெரிட்டை பத்தி பேசுறீங்க, மெரிட் ஆஃப் the கேஸ வந்து ட்ரையல்ல பேசுங்க, இப்ப நம்ம விசாரிப்பது இந்த வழக்கை ஒன்றாக எடுத்து நடத்தலாமா அல்லது தனித்தனியாக நடத்தலாமா என்பது பற்றி. ஆர்டிகல் 32 கீழ அவர் வந்திருக்கிறாரு, இதுக்கு நம்ம பேசுறது மட்டும்தான் இதுல வேலையை தவிர உங்க வேலையை இங்க காட்டாதீங்கன்னு ஜஸ்டிஸும் சொல்லிட்டாங்க. அபிஷேக் மனு சிங்வியும் வில்சனும் இடையில புகுந்து பயங்கரமா கவுண்டரும் பண்ணியிருக்கிறாங்க சார். அபிஷேக் மனு சிங்வி வந்து உள்ள புகுந்து அவர் வந்து பெர்ஃபெக்டா அவர் வந்து நுப்பூர் சர்மா வழக்குகளை மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. அபிஷேக் மனு சிங்கும் வில்சனும் நுப்பூர் சர்மா வழக்குல நுப்பூர் சர்மா இப்படி பேசினாங்க. அப்படி பேசின போது இந்த துஷார் மேத்தா என்ன வாதங்களை முன் வச்சாருன்றத நீதிபதிகள் எடுத்து பார்க்கணும். அப்ப நுப்பூர் சர்மாவுக்கும் அர்னாப் கோஸ்வாமிக்கும் கிடைக்கக்கூடிய ரிலீஃப் இவருக்கு மட்டும் ஏன் கிடைக்க கூடாது அப்படின்ற வாதத்தை முன் வச்சாங்க. ஏன்னா அந்த அர்னாப் கோஸ்வாமி வழக்கெல்லாம் சார் இரவோடு இரவாக தலைமை நீதியரசர் சந்திரசூட் உடனடியாக அவருக்கு ஒரு ரிலீஃபை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விட்டாரு சார். ஐயோ ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு இப்படி ஆச்சுன்னா மக்களுக்கு யாரு செய்தியை சொல்லுவா அப்படின்னு பதறாரு சார். அப்போ ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு ஒண்ணு ஆயிருச்சு அப்படின்னா செய்தியை யாரு சொல்லுவான்னு பதறுகின்ற கணம் நீதிபதிகள். ஒரு துணை முதல்வருக்கு இப்படி ஆனால் யார் மக்கள் பணியாற்றுவார்கள் என்கின்ற பதற்றம் அவர்களுக்கு கொஞ்சம் கூட வரவில்லை. ஏன்னா அவர் பேர் உதயநிதி கோஸ்வாமியோ உதயநிதி சர்மாவோ அல்லது உதயநிதி பட்னாவிஸோ இல்லையே சார்.
சித்திக் அப்பான்ங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே?
ஆமாங்க சார் அப்படின்னு நம்ம சொல்றோம் சார்.
திடீர்னு அவர் பேர் ஏன் என் நினைவுக்கு வருதுன்னு தெரிய மாட்டேங்குது.
சார் அவர் வந்து சித்திக் மல்ஹோத்ரா அல்லது சித்திக் பானர்ஜி அல்லது சித்திக் பட்னவிஸ் அப்படின்னு இருந்திருந்தாருன்னா பரவாயில்ல. அவர் சித்திக் காப்பானா ஏன் சார் இருக்கிறாரு?
இருக்கிறாரு, தப்புதான்.
அப்ப அவர் ஜேர்னலிஸ்டா இருக்க தகுதி இழந்துடுறாரு சார்.
இப்ப திரும்பவும் வழக்கு வந்து நம்ம ஜேர்னலிஸ்டுகளை பத்தி பேச வேண்டியது இருக்கு.
அப்படிதான். ஆமா,
அதுக்கு முன்னால இந்த வழக்கு வந்து இன்னும் முடிவாகல,
எஸ் சார், இன்னும் முடிவடையல சார்.
அப்படி
அடுத்த மாதத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க சார்.
அடுத்த மாசத்துக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. நான் அதற்குள்ள அது முன்பே வந்து ஒரே இடத்துக்கு வந்துடுச்சு, இப்ப விசாரணை தான் நடக்குதுங்கிற மாதிரி ஒரு புரிதலுக்குள்ள இருந்தேன்.
ஓகே
எப்படி அந்த நினைவுக்கு வந்தேன் அப்படின்னு தெரியல. ஏன்னா ரொம்ப காலம் ஆயிடுச்சே அவங்க வந்து ஒரே இடத்துக்கு கொண்டு வர சொல்லி, ஒரே இடத்துக்கு வர சொல்லி கொண்டு வர சொல்லி ரொம்ப காலம் மனு போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சேன்.
சார், ஒன்றிய அரசு ஒரு சார்.
தப்பு தான். டெல்லிக்கு போனா எல்லாமே துரிதமாக நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு தான். அங்கேயும் டிலே ஆகும் அப்படிங்கிறது தெரியுது.
அதான் சார், ஒரு ஒன்றிய அரசு நடத்துற வழக்கு நீங்க விசாரணைக்கு வந்துருச்சுன்னு நம்புனதே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு சார்.
கையில கிடைச்சிருக்கிற ஒரு கருவி தானே அது. அதை சீக்கிரமாக பயன்படுத்தியும் அவங்க வந்து பலன் தேடலாம், தாமதப்படுத்தியும் பலன் தேடலாம். நான் ராகுல் காந்திக்கு சீக்கிரமாக பலன் தேடியதை போல இதுவும் சீக்கிரமாக முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அப்படி நடக்கல,
அது பின்னடைவை தந்துருச்சு சார். ராகுல் காந்திக்கு சீக்கிரமான அநீதியை தருவது அப்படின்னு அவங்க எடுத்த அஸ்திரம் வந்து கீழே விழுந்துருச்சு சார்.
கீழே விழுந்துடுச்சு. ஆமா, அதுக்கப்புறம் நிறைய தண்ணி ஓடிடுச்சு பாலத்துக்கு கீழே. ரைட்டு.
இப்போ இந்த ஜேர்னலிஸ்டுகள் வந்து பேசுறாங்கல்ல, நான் நம்ம கூட இருக்கக்கூடிய நமக்கு தெரிந்த நம்மோடு பழகிய நண்பர்களை பற்றி பெரும்பாலும் பேசுவதே இல்லை, எந்த இடங்கள்லயும் பேசுறது இல்லை. இப்பவும் அவர்களை பற்றி எதுவும் நான் பேச விரும்பல. அவர்கள் வந்து அவர்களுடைய கருத்துக்களுக்கு உரிமையுடையவர்கள். ஆனா அந்த கருத்துக்களை பற்றி பேசணும் அப்படின்னு இது வரைக்கும் அதையும் பேசாம இருந்தேன்.
ஆமா.
இப்போ வந்து அதை பற்றி பேசலாங்கிற எண்ணத்துக்கு வந்திருக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சில கருத்துக்கள் வந்து மக்களிடத்துல போய் சேருதோ அப்படிங்கிற சந்தேகத்துல, அல்லது அந்த கருத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு அவங்க தலைகீழ நின்று தண்ணி குடிக்கிறத பார்க்க முடியுது. அதனால அதுக்கெல்லாம் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க தான் இதுல சுட சுட கரண்டா இருக்கீங்க.
<laughs>
அதனால அந்த இப்போது Tamilnadu அரசு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து நெருக்கடியிலிருந்து தங்களை தப்பிவித்துக் கொள்வதற்காக ஒரு எஸ்கேபிசம் ரூட்டு அல்லது திசை திருப்புவதற்காக அப்படின்னு இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது.
ம். ம். ம்.
மக்கள் வந்து இதையெல்லாம் நீங்க நினைக்கலாம், டீலிமிட்டேஷனும் இந்தி திணிப்பும் மும்மொழி கொள்கையும்
ம்.
புதிய புதிய கல்விக் கொள்கையும் உங்களுக்கு அரசுக்கு எதிராக Modi க்கு எதிராக வேலை செய்யும்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் அது அப்படிலாம் ஒர்க் அவுட் ஆகாது.
ம். ம்.
வரக்கூடிய 26 தேர்தல் வந்து Modi யை வேணுமா வேண்டாமாங்கிற தேர்தல் இல்ல, ஸ்டாலின் வேணுமா வேண்டாமாங்கிற தேர்தல், திமுக வேணுமா வேண்டாமாங்கிற தேர்தல் தான்.
ம்.
அதனால இங்க Modi க்கு எதிரான பிரச்சாரம் எடுபடாது அப்படின்னு ஒரு கருத்து வருது.
ம்.
அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை பற்றி கருத்து சொல்லுவதோட சேர்த்து இன்னைக்கு ஒரு கடிதம் ஒன்றை பார்க்க முடிந்தது சார் சமூக வலைதளங்கள்ல. கவிதா என்கின்ற ஒரு பெண்மணி Tamilnadu டினுடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கு எழுதின கடிதம் சார். எங்கள் பழவனக்குடி ஊராட்சிக்கு வருகை புரிந்த துணை முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். எங்கள் ஊராட்சியில் உள்ள எளிமையாக எங்களில் ஒருவராக நாங்கள் உங்களுடன் எங்களது குறைகள் மற்றும் நமது ஆட்சியால் மகளிர் பெறும் நிறைகள், எங்களது வளர்ச்சிக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி, வாழ்வாதாரம் பெருக என அனைத்தையும் எங்கள் ஊராட்சிக்கு தேவைகளையும் உங்களிடம் எங்களில் ஒருவராக கலந்துரையாடியதற்கு எங்கள் ஊராட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வரி ரொம்ப முக்கியமானது சார். இதுவரை சரிசமமாக அமர்ந்து எங்கள் கருத்தை கேட்டதில்லை, எங்களோடு சரிசமமாக அமர்ந்து எங்களோடு உரையாடியதற்கு மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திர India வின் 75 ஆண்டுகளுக்கும் பிறகும் அந்த வழி நிறைந்த ஒரு நிலையை இந்த அரசு எந்த அளவுக்கு மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது அப்படின்றத அந்த பெண்மணி எழுதின கடிதம் எடுத்து சொல்லுகிறது. அந்த பெண்மணி வந்து பல விஷயங்களை குறிப்பிடுறாங்க.
5 வருஷம் ஆட்சிக்கு பிறகு நீங்க மக்கள்கிட்ட போகும்போது ஹெவியா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதானா அந்த ஆன்டி இன்கம்பன்சி?
அது ஹெவியா இருக்கணும்னு அவங்க விரும்புறாங்க சார். ஆனா அப்படி இல்லை அப்படின்ற பிரஸ்ட்ரேஷன்ல இருந்துதான் தமிழ்நாட்டினுடைய அடிப்படையான கொள்கைகளை கூட ஆதரிப்பதற்கு மனமில்லாத மனசாட்சியற்ற ஈரல் அழுகியவர்களாக மாறிவிட்டார்களான்ற சந்தேகம் நமக்கு இந்த இடத்துலதான் வருது சார். அதாவது மக்கள் இன்றைக்கு சுயமரியாதையோடு ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான முயற்சியை அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. பெண்களுக்கான உரிமை தொகையில் தொடங்கி மாணவர்களுக்கான நலத்திட்டம் என்று எல்லாவற்றையும் சேர்த்திருக்கிறது. அரசை விமர்சிப்பதற்கு இவ்வளவு வேகமாக வருகிறவர்கள் இந்த திட்டத்தினுடைய பலன்களை பற்றி என்றைக்காவது விவாதங்களில் எடுத்து பேசியிருப்பார்களா, அல்லது நாம் அதை பேசும் பொழுது அதை அனுமதித்திருப்பார்களா அப்படின்ற கேள்வி ஒண்ணு சார். ரெண்டாவது, அப்படியே விமர்சனங்கள் இருக்கிறது என்றாலும் என்ன இடத்தில் என்ன விமர்சனம் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி பேசினால் பரவாயில்லை. பொத்தாம் பொதுவாக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது, பொத்தாம் பொதுவாக கொள்ளையடிக்கிறார்கள், பொத்தாம் பொதுவாக ஊழல் மணிந்து விட்டது என்று ஆதாரம் இல்லாத விஷயங்களை தொடர்ந்து பேசுவது அப்படின்றது எந்த வகையிலும் மக்களை வந்து ஆன்டி இன்கம்பன்சி பாதைக்கு திருப்பாது அப்படின்றது உறுதியான என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா மக்கள் கான்கிரீட்டான ஒரு விஷயத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாக இப்ப இருக்கிறாங்க. எது கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஆதாரங்களை நம்புகிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா ஒவ்வொரு திட்டமும் தங்களுடைய வீட்டில் நேரடியாக பலனை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இது எதையுமே செய்யாம வெறுமன அடாவடித்தனமான கருத்துக்களை மட்டும் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் என்றால் அதை நீங்க விமர்சிச்சிருக்கலாம். மக்கள் பணிகளும் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தொய்வில்லாமல். மாவட்ட வாரியாக முதலமைச்சர் ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறார், மாவட்ட வாரியாக துணை முதலமைச்சர் ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறார். கட்சி நிர்வாகிகளில் தொடங்கி சாமானியர்களில் தொடங்கி அத்தனை பேரையும் நேரில் போய் சந்தித்து கலந்துரையாடி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கூட மக்கள் பிரச்சனை
அது நீங்க சொல்ற இவ்வளவும் வந்து news management, Photoshop, news management அப்படின்னு சொல்றாங்களே, இதனால மக்களுக்கு எந்த விதமான பலனும் இல்ல, இருக்கிற மாதிரியே அவங்க பேசலையே. 5 வருஷத்துல நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு உங்ககிட்ட கேள்வி வரும், அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்கன்னு கேக்குறாங்க.
சார், 18 அடி கதவு வச்சுக்கிட்டு 21 அடிக்கு உயரமான சுவரை எழுப்பி கொண்டு உள்ளுக்குள்ள பங்களா எப்படி இருக்குன்னே தெரியாத மாதிரி ஒரு பங்களாவுல உட்கார்ந்துகிட்டு வாரத்துக்கு ஒரு அறிக்கையை சும்மா எழுதி போட்டா போதும்னு யாரோ எழுதி கொடுக்குற அறிக்கையை போஸ்ட் பண்றது வந்து இவங்களுக்கு வந்து கூர்மையான விமர்சனங்களாகவும் அல்லது வந்து எழுச்சியாகவும் தெரியும். மக்கள் மத்தியில வேட்டியை மடிச்சு கட்டிட்டு தண்ணிக்குள்ள போய் நின்னாங்கன்னா அது மீடியா மேனேஜ்மெண்டா தெரியும். அப்படின்னா அந்த கண்ணில் கண்ணாடியை தாண்டி வேறு கோளாறு இருக்கிறது அப்படின்றது தானே சார் அர்த்தம். வார்த்தைகள் கடுமையா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டு உயிர்நாடி பிரச்சனைகளாக இருக்க இந்த இருமொழி கொள்கை அப்படின்றத பத்தி பேசும் பொழுது ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும் சார். இன்றைக்கும் ஒன்றிய அரசு தேர்வு பணிகள், ஒன்றிய பணிகளுக்கான அரசு தேர்வுகள்ல எல்லா கேள்வித்தாள்களும் ஆங்கிலத்திலும் இந்தியிலும் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. ஆங்கிலத்தை தமிழர்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள், ஓரளவுக்கு அதில் பயிற்சி பெற்று இப்போது முன்னேறுகிறார்கள். ஆனா ஹிந்தி படித்தவர்களுக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜை தாய்மொழியிலேயே படித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்துடுறாங்க. மாநில மொழிகள்ல அல்லது மாநில வாரியாக அங்கீகரிக்கப்பட்ட மாநில ஆட்சி மொழிகள்ல கேள்வித்தாள் கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கை வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனை இல்லையா? மக்களுக்கு தினந்தோறும் போய் சேருகின்ற கல்வி, மாணவர்களை அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற கல்வி நிலையங்களை பாதுகாக்க வேண்டியது மக்களுடைய பிரச்சனை இல்லையா? நிதி விவகாரத்தை பற்றி பேசும் பொழுது ரோடு போடுவதில் தொடங்கி தண்ணீர் விடுவதில் தொடங்கி மெட்ரோ கட்டுவதில் தொடங்கி எல்லா விவகாரத்திற்கும் ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து வர வேண்டிய நிதிகள் அப்படியே பெண்டிங்ல இருக்கு. அப்படியே நிதியை விடுவித்தாலும் அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த வேண்டும், எத்தனை ஆயிரம் லாரி வச்சிருக்கிறவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும்னு யாரோ ஒரு பனியாவுக்கு கான்ட்ராக்டை ஒதுக்குவதற்காக டெண்டர் செட்டிங்கை ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி பேசுவது மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவது இல்லையா? விவசாயிகளுக்கு வந்து சேர வேண்டிய PM Kisan திட்டத்தின் கீழான நிதி வந்து சேரவில்லை என்ற கோரிக்கை வைக்கப்படுகிறது. அது விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு முகம் கொடுப்பது இல்லையா? இப்படி எல்லாவற்றையும் சேர்த்துத்தானே மாநில அரசு பேசிக் கொண்டிருக்கிறது. இவங்க ஏதோ திடீரென்று என்ன பிரச்சனைன்னு தெரியல சார். இந்த ராயப்பேட்டைக்கும் கிண்டிக்கும் பனையூருக்கும் 3 ஸ்டாப் சார். அந்த பஸ் இந்த 3 ஸ்டாப்ல மட்டும் நின்று இறங்கும் போது அவர்கள் வந்து மூளையை உள்ளுக்குள்ள மிஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அது ஒரு பிரச்சனை தான். அந்த அந்த 3 பஸ் ஸ்டாப்பையும் எடுக்கணும்ன்றீங்களா? பஸ் அங்க நிக்க கூடாதுன்றீங்களா?
பஸ் நிக்குது போகுது, இந்த யோகியர்களுக்கு அந்த பஸ் ஸ்டாப்ல என்ன வேலைன்னு கேக்குறேன் சார்.
அங்க போயிட்டு வர்றதுனாலதான் இந்த கருத்துக்கள் வருது அப்படின்னு சொல்றீங்களா? அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ரெண்டும் ஒண்ணுதான் சார். இல்ல அங்க போயிட்டு வர்றதுன்றது வேற.
இயல்பாகவே
இன்னொன்னு, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பேஸ் லைன் இருக்கு சார். தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்றது வந்து ஒரு ஆன்டி DMK Politics அப்படின்றது வந்து 1949லயே தொடங்கிருது. திமுக என்கின்ற கட்சி உருவாகும் பொழுதே அந்த கட்சிக்கு எதிராக பேசுவதுதான் ஆளுங்கட்சியினுடைய வேலையாக இருந்தது. அந்த கட்சி பேசுவதை பேசுவதுதான் திமுகவினுடைய வேலையாக இருந்தது. அப்போ 49ல மாறின டைனமிக்ஸ் வந்து இப்பவும் ரிவர்ஸ் ஆகவே இல்லை. ஒரு கட்டத்துல அது என்ன ஆயிருது அப்படின்னா 49, 67, அண்ணா 2 வருஷத்துல இறந்துடுறாரு. 69ல வந்து ஆன்டி DMK அப்படின்றது வந்து ஒரு ஆன்டி கலைஞர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க நகர்த்திடுது சார். அந்த கலைஞரின் மீதான வன்மமும் கலைஞரின் மீதான காழ்ப்பும் இவர்களுடைய மூதாதையர்கள் கலந்து கொண்ட மேடைகளிலேயே வெளிப்பட்டது. அதற்கு கலைஞர் அப்போதே மூக்குடைப்பு கொடுத்திருக்கிறார். இப்போதும் இவர்கள் அந்த பழைய கலைஞர் வெறுப்பு என்கின்ற அந்த அஸ்திரத்தை தான் தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இது இவங்களுடைய ஒரிஜினல் பேஸ் தான். ஆனா இவங்களை ஒரிஜினல் பேஸுக்கு போக வைக்கிறது இவங்களுடைய இன்ட்யூஷன் மட்டும் கிடையாது, வெளியிலிருந்து வரக்கூடிய பல்வேறு வகையான சமிக்கைகளும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்ல வரேன் சார்.
கலைஞர் காலத்துல கலைஞரை ஆதரித்தவர்கள் கூட இப்போது வந்து இப்ப இந்த மாதிரி பேசுறாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
கலைஞர் காலத்தில் கலைஞரை ஆதரித்தவர்கள் இப்போது மாற்றி பேசுறதா சார்?
இப்போது மாற்றி பேசுகிறார்கள். அப்போ அது என்ன டெவலப்மெண்ட் அப்போ? அதாவது கலைஞர் இருக்கும்போது திமுகவை ஆதரித்து பேசியவர்கள் இப்போது திமுகவுக்கு எதிராக பேசுறாங்க. அதாவது எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா அது நாட்டுக்கு நல்லது இல்லை, Tamilnadu க்கு நல்லது இல்லை. Tamilnadu ஏ அது ஒருவேளை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது என்றால் அது Tamilnadu க்கே ஆபத்து, Tamilnadu ஏ நாசமா போகும். ஆனாலும் திமுக கூட்டணியை எதிர்த்து அது ஒரு முக்கியமான களம் ஆடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திமுக கூட்டணியை ஜெயிக்கிறது கஷ்டம், ஆனா ஜெயிக்கணும். ஜெயிச்சு இவங்க வந்துட்டாங்கன்னா அது Tamilnadu க்கே கேடு. ஆனா திமுக ஜெயிக்கிறத மட்டும் மனம் ஒப்ப மறுக்கிறது அப்படிங்கிற மாதிரி இடத்துல இருக்கிறது, இடையில இருக்கிறவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னும் திமுக வந்து எவ்வளவு மக்களுக்கு சேவை செய்கிறோங்கிறத அவங்க கிட்ட மனம் திறந்து காட்டணுமா?
இல்ல, எவ்வளவு செஞ்சாலும் அந்த பிரிவிலேஜ் அவங்களுக்கு கிடையாதுல்ல சார் திமுகவுக்கு.
பிரிவிலேஜ் கிடையாது. பிரிவிலேஜ் கிடையாது, அது உண்மைதான். ஏன்னா திமுக கூட்டணிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்தா அது கூட்டணி உடையும்னு சொல்றாங்க.
ஆமா,
அண்ணா திமுகவும் பாஜகவும் டெய்லி அடிச்சுக்கிட்டு இருந்தா அது வந்து அரசியல் கட்சிகளுக்குள்ள மியூச்சுவல் சார்ஜஸ் வந்து சகஜம் தானே அப்படின்னு சொல்றாங்க.
ஒரே கட்சிக்குள்ளேயே அடி வெட்டு குத்தா இருக்கு, சேர் பறக்குது. ஆனா அந்த அது வந்து பூசல்னே சொல்ல மாட்டாங்க, அது ஏதோ ஒரு இடத்துல இருந்த சிறிய இன்சிடென்ட் அப்படின்றவாங்க சார்.
சரி, இந்த உளவியல் இப்ப பேசிட்டு இருக்கிற உளவியல் வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. அதை பற்றி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இனிமேல் பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே.
ஏன்னா அது வந்து எளிதில் கடந்து போகக்கூடிய இடத்துல இல்லை அப்படின்னு தோன்றுகிறது.
ஆமா
அதாவது மீடியா லெவல்லையும் மற்ற இடங்கள்லையும் அது கொஞ்சம் பேசப்பட வேண்டிய பொருளாக தெரியுது.
ஆமா. ம். ம்.
நாம வந்து முதலமைச்சர் செய்யக்கூடிய வேலைகளுக்கு நடுவுல இதெல்லாம் வந்து எடுபடவே எடுபடாதுன்னு இருந்து விடக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்குது அது.
ம்.
ஏன்னா எதிர்த்தரப்பு வந்து ரொம்ப தீவிரமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது எல்லாருமே அலர்ட்டா தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
உண்மைதான் சார். அது வந்து பேச வேண்டிய ஒரு விஷயம்தான்.
இப்படி பல பல விஷயங்கள் பேச வேண்டிய விஷயம்தான்.
இது வந்து எப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் மத்தியில கருத்தாக்கத்தை மாற்றுவதற்கான ஒரு செயல் திட்டம். ஒரு ஆசிலேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு 3 to 5% of பாப்புலேஷனை வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லி கை காட்டி திருப்பிட முடியாதா, ஏதாவது ஒரு ரூட் ஒர்க் அவுட் ஆயிராதா, தவெக கை காட்டி ரூட்டை காட்டிட முடியாதா, அல்லது பாஜக கை காட்டி ரூட்டு திருப்ப முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டக்டர் வேலை வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் சார். இல்ல அப்படின்னா இந்த கண்டக்டர்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்டேஷன்ல போய் நிப்பாட்டிடுவாங்க.
ஆனா நீங்க சொன்ன அந்த ட்ரையாங்குலர் ரூட் இருக்குல்ல, அந்த ட்ரையாங்குலர் ரூட்ல டி நகரே வரலையே ஏன்?
டி நகருக்கு ரோலே இல்லையா?
டி நகர் வந்து எல்லா இடத்துலயும் அது வந்து எப்படி சொல்றது சார், அத்வைதம் சார். அது டி நகர் வந்து ஒரு அத்வைதம், எங்கும் வியாபித்திருக்கும்.
எல்லா இடத்துலயும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு.
அது
எங்க? ஆமா, அங்கு ஆமா, அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் நீக்கமர நிறைஞ்சிருக்கும்.
நீக்கமர நிறைந்திருக்கும் சார். அது
ரைட்டு, இப்ப புரியுது. சரி.
அது அது நிறைந்திருக்கு சார். அதை வந்து நம்ம வேலுமணி வீட்டு கல்யாணத்துல பார்க்கலாம், நேத்து பனையூர் அறிக்கையில பார்க்கலாம், அப்புறம் கிண்டி ரவிட்ட பார்க்கணும்னே அவசியம் இல்லை. அவர் அதுல ஒரு பார்ட்டு தானே, அது கமலாலயம் பிரான்ச் தானே சார்.
நிறைய அலுவலகங்கள்ல ஹெட் ஆபீஸ்ல இருந்து பிரான்ச்சஸுக்கு வந்து டெபுடேஷன் அனுப்புவாங்க. அரசு அலுவலகங்கள்ல அங்க லீவ்ல போயிட்டாங்க, அங்க வேலை அதிகமா இருந்தது அப்படின்னு சொன்னா இங்க இருந்து டெப்யூட் பண்ணி அனுப்புவாங்க ஆபீசர்ஸ் ஹெட் ஆபீஸ்ல இருந்து.
ம் ம் ம்
Politics லயும் அந்த மாதிரி கட்சிகளுக்கே டெப்யூட் பண்ணி அனுப்புவாங்க போல இருக்கு ஆட்களை. அந்த அந்த மாதிரி ஒரு டெண்டன்சி இருக்கக்கூடிய காலத்துல நம்ம இருக்கிறோம். ஓகே, ரொம்ப நன்றி இந்திரகுமார்.
அது டெபுடேஷன், அது டெபுடேஷன் அப்படின்னு சொல்றதை விட வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, இருக்கும் இடத்திலேயே அவர்களுக்கான மோட்சத்திற்கான வழியை காட்டுவதற்கு அந்த வைகுண்ட வாசல் திறக்கப்படுது சார் அவ்வப்போது.
மறுபடியும் சொல்லுங்க சொல்லுங்க. சரி, நான் அதுக்கு மேல கேள்வி கேட்கல. ஏன்னா நீங்க வைகுண்ட வாசல் திறக்கப்படுதுன்னா ஒரு சார்புக்கு மட்டுமே பேசுற மாதிரி ஒரு டோன் வருது. சைவர்களை நீங்க புறக்கணிச்சிட்டீங்களான்னு கேட்கணும் அடுத்தாப்புல. அது வேண்டாம், ரைட்டு, அதோட விட்டுருவோம் அப்படின்னு நினைச்சிட்டேன்.
Marupakkam நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு Marupakkam நிகழ்ச்சியில் அனைவரும் சந்திப்போம்.
ஓ, நன்றி நன்றி இந்திரகுமார்.
Thank you sir.